இது Word of Christianity YouTube channel.
கர்த்தர் நல்லவர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் ஜெபராஜ் வழக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கள்ள ஆடுகள் வெளியே வந்துட்டுருக்கு. நம்ம யாரெல்லாம் பெரிய பெரிய ஊழியக்காரங்க, யாரெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் நம்ம நினைக்கிறோமோ, இன்றைக்கி எல்லாமே அவர்கள் குறித்ததான செய்திகள் வந்துட்டுருக்கு. இப்போது ஒரு செய்தி எல்லா யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க. ஒரு கிறிஸ்தவ டிவி தொலைக்காட்சியுடைய ஒரு ஓனர், அவர் ஒரு ஊழியக்காரர், அவர் அடுத்த மன அடுத்தவர் மனைவியோடு இருந்ததான வீடியோவே அது வந்து நிறைய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அது நம்ம போடலை அந்த வீடியோவை, ஏன்னா அது என்றைக்கு இருந்தாலும் யூடியூப்பில் வந்து நான் வயலன்ஸ் சொல்லி எடுத்துருவாங்க. இப்போ கேள்வி என்னென்னா, தேவனுக்கு பயந்து தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரர் மீட்டிங்லாம் நடத்துகிறாரு. இந்த மாதிரி தவறு செஞ்ச பிறகு எப்படி அவர்கிட்ட அனாயிட்டிங் இருக்கும், எப்படி டெலிவரன்ஸ் வரும்ன்றதை கிறிஸ்தவ மக்கள் யோசிக்கணும். நீங்கள் தான் தேவனோட ஆலயமாக இருக்கிறீங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும், சுகம் வேணும், நல்ல ஆரோக்கியம் வேணால் வேத புத்தகத்தை எடுத்து படிங்க. ஊழியக்காரங்களை நம்பி போகாதீங்க. இது கடைசி காலமாக இருக்குது. அதனால் புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஜாக்கிரதையாக நம்ம வந்து நடக்கணும். இப்போ இவரை குறித்ததான செய்திகள் நிறைய, இது வந்து அவதூறு செய்தி இல்லை, உண்மை செய்தி. ஆதாரத்தோட வீடியோ ஆதாரத்தோடு இவங்க வந்து எல்லா சேனலும் போட்டுட்டு வராங்க. நாம் அதை போடலை. நம்மளுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன்னு சொல்லிட்டு இது போல் ஒரு பாவத்தில் விழுந்துட்டு மறுபடியும் போய் பலிபீடத்தில் போய் எப்படி நிற்க முடியுது உங்களால்? ஸோ அதனால் தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. நிச்சயமாக இது வந்து பெரிய பிரச்சனையாக வரும். இவரும் வழக்குக்குள்ளே சிக்குவார் நம்ம நினைக்கிறோம். ஆகவே பெண்களாக இருக்கட்டும், தாய்மாராக இருக்கட்டும், இந்த மாதிரி கூட்டத்துக்கு வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அவர் வந்து மிகவும் மிகவும் வந்து ரொம்ப ஒரு தர த தரம் தாழ்ந்த வீடியோவாக அது வந்து யூடியூப்பில் பிரபலமாயிட்டிருக்கு. ஸோ அந்த டிவி ஓனராகட்டும், அது அவர் ஊழியக்காரன்ற பேரில் இது பண்ணது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு ஞானமாக நடந்துங்க. பெண்கள் அவசரப்பட்டு அந்த ஊழியத்துக்கு போகிற, உபாச கூட்டத்துக்கு போகிறேன்னு ஓடாமல் வேத புத்தகத்தை கையில் ஏந்தி நீங்கள் படிங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் வெளிப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இது Word of Christianity YouTube channel.